ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி டேயே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவுமே இல்லை. சரி என்னடா போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி மினி விலாக் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி டேயில் கொஞ்சம் கொஞ்சம் மினி விலாக் எடுத்திருக்கோம். இன்றைக்கி டேயே எங்களுக்கு சோகமான டே தான். மகிக்கு உடம்பு சரியில்லை இன்றைக்கி. அதில் இந்த வீடியோலாம் நான் ஃபுல்லாகவே எடுத்து எடு எடுப்பேன். மகி மகி வந்து கொஞ்சம் காய்ச்சல் அழுதுகிட்டே இருக்கேன் நச நசன்னு. இந்த வீடியோ நான் என்ட்ரி என்ட்ரி வந்து லாஸ்ட்டாக தான் எடுக்கிறேன், இன்ட்ரோ எடுக்கவே இல்லை. மகிக்கு உடம்பு சரியில்லை. அண்ட் என்ன அந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணோம், அதெல்லாம் அந்த வீடியோவில் நான் எடுத்திருக்கேன். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
மைக்கு உடம்பு சரியில்லை.
மாற்றி மாற்றி இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அதுவும் தொட்டிலெலாம் படுக்க மாட்டேன், இந்த மாதிரி தான் படுப்பேன். அந்த ஒரு மாதிரி ஹீட்டு அணை இருக்குல்ல, அப்படி கட்டி பிடிச்சிட்டு இப்படி தான் மேலே படுக்கணுங்க. காய்ச்சல் அடிச்சிருக்கு, சளி பிடிச்சிருக்கு, எனக்கே முடியல. ஆனால் என் மேலே தான் படுக்கணும்னு ஒரே அழுகு.
இப்போ தான் தூங்க போட்டேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டோன்னே ஏஞ்சி இங்கே வந்து படுத்திருக்கேன்.
இப்படி தான் படுத்திருக்கேன். காய்ச்சல் மாறி மாறி காய்ச்சல். நிறைய பேர் வந்து பொங்கல் அன்னைக்கு சுற்றி போடுங்க சுற்றி போடுங்க முடியாமல் வந்துருன்னு சொன்னீங்க. அதே மாதிரி பொங்கல்லேருந்து முடியாமல் வந்துடும். என்னடா ராமா?
ஆமாம்,
பொங்கல்லேருந்து நான் சுற்றிலாம் போட்டார் எங்கள் அப்பாலாம் வந்து முடியாமல் வர்றதுலாம் சுற்றி போடுறாங்க அப்படின்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் சுற்றி போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். காய்ச்சல் நான் விட மாட்டேங்குது, மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கு. இப்போ எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு காய்ச்சல் முடியலன்னா இப்போ அடுத்து அவனுக்கு வந்துடும், ராமனுக்கு. இந்த இப்போ எங்கள் அச்சம்மா எங்கள் கூட இருக்கேன், அடுத்து அவனுக்கு வந்துடும். கஷ்டமாக இருக்குது ஓரளவு. நம்ம பிள்ளைங்க வந்து விளையாடும் போது தெரியாது, காய்ச்சல் வரும்போது ஒரு மாதிரி கொட கொடன்னு பண்ணுங்களா, அதெல்லாம் அந்த பார்க்கவே முடியாது பேரண்ட்ஸ்னால. எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன், அழுதுகிட்டே இருக்குங்க, கஷ்டமாக இருக்கும் ரொம்ப.
சரி, நம்ம அப்புறம் சாயங்காலம் கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், அதான் சரியாயிடுவான். நம்ம இடத்துக்கு போனோம்னா சரியாயிடுவேன் விளாண்டானா.
சரியாகாம அழுதுகிட்டே நைன் நைன் அழுது. காலையிலேருந்து உடம்பு கரெக்டாக தான் இருந்துச்சு.
காலையிலேருந்து
ஆனால் அவன் அழுகிறத பார்த்தே நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்னடா நச நசன்னு அழுதுற, முடியாமல் வரப்போதோ அப்படின்னு சொல்லி தூளை போட்டோம். தூங்கி எந்திரிச்சு எந்திரிச்சு வந்ததுலேருந்து அழுது காய்ச்சல் வந்துருச்சு. என்னடாச்சு?
ரொம்ப கஷ்டப்படுறேன். லைஃப்பில் இவ்வளோ கஷ்டம் நான் பட்டதே கிடையாது.
ஏன் என்னாச்சு?
ஏன் தான் எனக்கு இப்படிலாம் நடக்குதுன்னே தெரியல. ரொம்ப ஃபீல் பண்ணுறேன்.
ஏன் So sad. அப்படி என்ன நடந்துச்சு உன் லைஃப்ல?
நீ வந்ததுக்கப்புறம் தான் என் லைஃப்பில் பூரா இப்படி கஷ்டமாக இருக்குது.
நான் வந்ததுக்கு அப்புறமா?
ஆமாம், நீ வந்ததுக்கப்புறம் தான் இந்த இதெல்லாம் பண்ண சொல்கிற.
ஏன்டா?
கண்ணீரி தண்ணி ஊற்றுது. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் உங்கள் ஹஸ்பண்ட்லாம் நிறைய பேர் அப்படி தான் இருப்பாங்க.
ஒரு வெங்காயம் நறுக்க சொன்னது குத்தமாடா? ஏண்டா
வெங்காயம் நறுக்க சொன்ன குத்தம் இல்லை, லோடு கணக்கில் நறுக்க சொன்னால் குத்தம் தான்.
பிரியாணிக்கு நிறைய வெங்காயம் போட்டா டேஸ்ட் எப்படி அடிபொலியா இருக்கும்.
என்ன பண்ணுறது, சமைக்க சொல்லி சமைக்க
யோகாவோட பிரியாணி டேஸ்ட் எப்படி இருக்கும் நீயே சொல்லுவோம் வாயால.
நல்லா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், சுமாராக இருக்கும்,
ஆ ஆ சரி. நம்ம அந்த எப்படி தெரியுமா, நம்ம வந்து அந்த பாய் கடை பிரியாணி மேலே நம்ம லெவலுக்கு அவர் லெவலுக்கு நம்ம பண்ண முடி பண்ண முடியாதுன்றேன்.
நல்லா இருக்கும்.
அவங்க வந்து நிறைய டெக்னிக் நிறைய டெக்னிக்லாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம தெரியாது. நம்ம சிம்பிளாக நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு பிரியாணி பண்ணுவோம். எனக்கு நான் சமைக்கிற பிரியாணி பிடிக்கும், ராமனுக்கு பிடிக்கும், எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் பண்ணுற பிரியாணி.
மற்ற யாருக்குமே பிடிக்காது.
வேணா ஏன்னா எங்கள் அக்கா பிரியாணி
ஏன்னா அவங்க பெற்றவங்க பிள்ளை என்ன கொடுத்தாலும் திம்பாங்க. நான் கட்டினவே
அப்படின்னா இல்லை அப்படின்னு இல்லை, என் அக்கா சிவாவுக்கு பிரியாணினாவே பிடிக்காது. மது சாப்பிடுவா, எப்பயாச்சும் சாப்பிடுவா.
அது கூட பிறந்த பருப்பு.
அவளுக்கு பிரியாணி எப்பயுமே சாப்பிட மாட்டான். நிறுத்துடா அப்படியே வஞ்சரம் கட்டிட்டு வாய் பேசணும்னா வருவிய அப்படியேன்னு.
இப்போ வந்து மை எங்கேன்னு கேட்பீங்க, my sound இல்லைன்னு. அவன் ரொம்ப காலைல எழுந்திரிச்சது அவன் கிளம்பிட்டேன்.
வீடே எம்டியாக கிடக்கா. ஐயோ காலையிலேருந்து அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போ போ திருப்பி நினைக்கிறேன். எனக்கு இப்போ தான் கொஞ்சம் மூக்கில் அடைப்புலாம் போயிருக்கு. ராமனுக்கு க்யூராக சரியாயிருச்சு, எனக்கு தான் இன்னும் சரியாகலை. அண்ட் then பார்த்தீங்க மகிக்கு திருப்பி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரே அழுகைகளாக இருந்தது. அழு அழுக சரியான அழுகை, என்னன்னே தெரில, அழுதுகிட்டே இருந்தான். பார்க்கலாம் என்ன பண்ணுறது, நம்மளோட லைஃப் அப்படி இருக்கு. எவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டே தான் இருக்கும். ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே தான் இருக்கு. நிறைய பேர் கண்ணேரின்னு சொல்றீங்க, சுற்றி போடுங்க தினமுன்றீங்க. என்னத்தை சுற்றி போட்டு என்ன பண்ண, ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கு. பார்க்கலாம், தொடர்ந்து விலாக பாருங்க. சமைக்கிறது வைக்கிறது சாப்பிட்றது எல்லாத்தையுமே காமிக்கிறோம். சார் வந்து இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா பிரியாணிக்கு ரெடி பண்ணிட்டு காய் நறுக்கிக்கு இருக்காரு. இன்னைக்கு வந்து சாருக்கு பிரியாணி வேணுமா? பிரியாணி மாலை போட்டு முடிச்சதுலேருந்து ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் வந்து
தம்பி நேற்று என்ன கிழிச்சியில் போய் சொல்லாத.
நேற்று இன்னும் நான்வெஜ் சாப்பிடல நைட்டு.
நைட்டு சாப்பிட்டேன். நேற்று சமை சமைக்க மாட்டேன்ட்டு இல்லை நான்வெஜ்ஜு.
ஆ சரி,
அப்புறம் என்ன பண்ணுறது? அதான் நீ
நேற்று வந்து தைப்பூசன்றனால நான் சமைக்கிறாங்க. ஆனால் இந்த
தைப்பூசம் முருகனுக்கு, எனக்கு கிடையாதுல்ல.
சரி உனக்கு இல்லதே, இருந்தாலும் எல்லார் வீட்லையும் நான்வெஜ் இருக்காது.
ம்
அதனால சரி நான்வெஜ் இருக்க வேணாம், வெஜ் இருந்தால் வெஜிடபிள்ஸ் சமைச்சேங்க. அதுக்கு நைட்டு எனக்கு நான்வெஜ் வேணாலே வேணும்னு கடையை தேடி போய் வாங்கிட்டே வந்துட்டேன். நான்வெஜ் சா நான் சாப்பிட்லாம், நான் நான் தைப்பூசம்னால.
காடை சிக்கன் இது என்ன தொடக்கறி சிக்ஸ்டி ஃபைவ் இது வந்து அப்புறம் இறால் ரெண்டு சாப்பிட்டோம். நேற்று சப்பாத்தி போட்டு செம்ம சாப்பாடு நைட்டு.
ம் இப்போ வந்து
இன்றைக்கி வந்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து வீடியோ வந்து ஒன் டே விளாக் தான் நினைக்கிறேன்.
ஒன் டே விலாக் தான் எடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
நாங்கள் காலைல எந்திரிச்சதுலேருந்து அவன் கூட போராடியாச்சு. இப்போ வந்து கோழி வாங்கினதுக்கப்புறம் கோழியோட போகிறோம்.
நேற்று நைட் நினச்சோம் ஒன் டே விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி, ஆனால் நிறையா வந்து இதாயிடுச்சு.
அடுத்து வந்து
வாக்கு அப்பாவுக்கு எனக்கு வாக்குவாதத்தை பாரு. என்னாச்சு என்னாச்சு?
இலி இலி அவர் இப்போ தான் போய் முக்கிட்டு வந்திருக்காங்க.
வேறு வேலையே இல்லையா உனக்கு? மகி எல்லாத்துக்கும் அவன் கையில் ஒட்டி விடு, கையில் ஒட்டி விடு, கையில் ஒட்டி விடு.
இரு இரு தரேன். ஒட்டாதுல அது.
நான் ஒட்டிக்குவேன். சி
தனமா வேஸ்ட் வேஸ்ட்
கர்மம் கர்மம் மகி கர்மம் சொல்லு.
தனமா வேஸ்ட்.
வேஸ்டா வெளியில் ஆடுங்க போய். சிண்டு வந்து கறி வாங்க போயிருக்கான். இங்கே ராம என்ன பண்ணுறது? ஓய்
வேற என்ன போடணும்?
வேற வந்து என்னை தூக்கி வேணா போடாதுல, சட்டி பத்தாதா?
போட்டா சட்டி பத்தாது.
பிரியாணிக்கு எல்லாம் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பச்சை மிளகா போடுங்க மேடம் சார்.
ஏன் ஏன்
சார் சமையல் இப்போ வந்து கை வந்த கலையாயிடுச்சு. என்ன ராமா? பிரியாணி ரெடி பண்ணிட்டு நான் கூப்பிட்றேன்.
ரெடி. ஏய் எல்லாத்தையும் போடுறா இல்லை?
ராமன் போடுற பாடி லாங்குவேஜ் பார்க்குறீங்களா? போடுங்க போடுங்க, நான் காமிக்கிறேன் எல்லாத்துக்கும்.
ஏய் பூரா யாரும் தப்பா நினச்சிக்காதீங்க, சும்மா ஃபன்காக தான் பண்ணுறோம்.
பெரிய வெங்கடேஷ் பட் சார் நினப்பு. இப்போ சாப்பிட போகிறோம். சாப்பாடு எப்படிரா?
பயங்கரம்
எப்படா சிண்டே? அச்சம்மா எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
நல்லாத்தே இருக்குன்றேன் ஒரே வார்த்தையில்.
அவங்களுக்கெல்லாம் லெக் பீஸ் இருக்கு.
அதான் லெக் பீஸ் பற்றிலாம்
இல்லை
எங்களுக்கெல்லாம் ஈரல். வந்து பால் குடிக்க போகிறோம். இங்கே பாருங்க, நல்லா படுத்துக்கிட்டு.
டயர்டாக இருக்கு. சரி வேலைக்காக போயிருப்பேன். இவங்களை வச்சுக்கிட்டு நான் வீட்டில்
என்ன நீங்கள் வேலைக்கு போறீங்க? ஃபோன் நோண்டுறதை உன் என்ன வச்சிருக்க கையில்?
பெரியவர்கள் அனைவரும் வழங்கும் நிஜாம் பாட்டு. ஏ செல்லு விழுந்துரும்டா. டேய் ஏ செல்லு விழுந்துருச்சுடா. டேய் டேய் செல்லுடா.
நான் ஒண்ணுதான் வச்சிருக்கேன்.
எங்க
நீ பால் சாப்பிடக்கூடாது தெரியுமா?
இங்க அப்பா அடிக்கிறான், அவனை காப்பாற்ற போறாரு.
அப்பா அடிக்கிறான். என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, என் புள்ள, மூத்த என் மூத்த என் மூத்த.
அடி போடு போடு.
குடு குடு குடுக்குறியா இல்லையா?
ஐயோ செல்லு விட போறா. படுத்துறாங்க. இவங்க மத்தியில நான் வாழ்றது கஷ்டம்.
குடு.
தரேன். ஏ டேய் டேய் டேய்,
எங்க ராமா அழுகுற மாதிரி அடி பழுது.
எனக்கு ஒண்ணு குடி.
என்ன பண்ண சொல்றாங்களே? அடிக்கிறான்பா.
மைய
ஆ அடிக்கிறான். போடுறான் அவனை, போடுறான் அவனை, போடுறான் அவனை. சரி வேணாம் வேணாம், வந்துரு வந்துரு, பாலை ஊத்தாதவா.
பாலை ஊத்துறேன் பாலை ஊத்துறேன்.
சரி அவன் அடி அடிக்க மாட்டான் இனிமேல், சரியா?
அப்ப இன்னொன்னு
ஆ பாக்கு திங்கக்கூடாதுப்பா. இங்கே படிக்கிறவனா இவன் என்னடா டே திங்கக்கூடாது.
நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வந்தேன். தூங்கிட்டேன் இன்னைக்கு. எப்பயுமே மத்தியானம் நான் தூங்கவே மாட்டேன். தம்பி என் மேலே படுத்திருந்தான்ல, அப்படியே ஒரு தூக்கம் தூங்கியாச்சு.
குச்சி கீழே போட்டுப்போ, குச்சி வேணாம், கல் சட்டியில் போட்டுரு.
செம்ம டயர்டாக இருக்குது. மகிக்கு உடம்பு சரியில்லை, எல்லாத்துக்கும் உடம்பு சரியில்லை. என்னதான் பிரச்சனை தெரில, மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாம தான் போகுது.
பால் குடிக்கிறியா? தண்ணி இழுத்து அடிச்சிட்டாங்க. ஏய் அம்மா அவனை பாருமா, தரேன் வாடா.
அவ்வளோவா எங்களுக்கு இங்கே வந்ததுக்கப்புறம்
ரோசா பாக்கு நல்லா இருக்குடா.
உடம்பு சரியில்லாமே போகல. இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போகுது.
அங்கேயே வச்சுட்டேன்.
இங்கே பாரு இங்கே பாரு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
ஒரு பாக்கு முழுசா திங்க கூட அரை பாக்கு தான் தருவேன்.
என் ஹாய் சொல்லிச்சு அந்த பொண்ணு இந்த பொண்ணு. அம்மா முத்தம் கொடு, அம்மா முத்தம் கொடு.
அரை பாக்கு தான் தருவேன்னு சொல்லு.
ரோஜாம்பா
பக்கு ரோசா பாக்கு நீ மூணு.
சிண்டு
டேய்
நீ தானே வைக்கணும்.
அச்சுமா இறங்கு, போ போ, டீ இருக்கு, இறங்கு.
சிண்டு டீ போட்டு வந்து கொடுப்பாரு எப்பயுமே. ஈவினிங் ஈவினிங் அவரோட ஸ்பெஷல் தான் டீ.
நல்லா போடுறேன் டீ. நாளையிலேருந்து சமைக்க ஆரம்பிச்சிருவேன். நாளையிலேருந்து கூட்ட ஆரம்பிச்சு கொடுத்து வச்சிருக்கணும்.
கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொ பத்து ரூபா கொடுத்து இல்லை அப்படி காசு கொடுத்து
அதே மாதிரி அதே பொண்டாட்டி எனக்கு கொடுத்து வச்சிருக்கு.
இல்லை இல்லை அந்த காசு கொடுத்து சொல்ல சொன்னேன் உன்கிட்ட, இதெல்லாம் நல்லா பண்றேன், அதனால பொண்ணு வந்து நல்லா கொடு.
புரியல? ஆ எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் பொண்ணு மட்டும் கொடுத்தா போதும், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். பாவம் அந்த
அச்சா அவர் நாங்க தானே அவர் சீவர்
பின்னாடி வராங்க அவனை பாக்கையா?
இங்க இரு.
பார்க்கட்டும். வீடியோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இது இங்கே திருப்ப என்னைய திருப்ப என்னைய மட்டும் காட்டு. இதுதான் ரெகுலர். ஏ இதை காட்டாமல் இங்கே காட்டுறீ, கட் பண்ணுறீ கட் பண்ணுறீ.
டீயை தட்டி விட்டுருவானு ஒரு பயத்துல தொட்டு பார்த்தேன். பேசுங்க.
ரெகுலராக வந்து எங்களுடைய ஒன் டே லாக் இப்படித்தான் போகுது. சிண்டோட வரப்போகிற பொண்டாட்டியை பற்றி இழுக்காமல் நானும் இருந்தது கிடையாது. அதே மாதிரி என்னுடைய எக்ஸில் வர அவர் இழுக்காமல் இருந்ததும் கிடையாது. இப்படித்தான் போய்க்கிருக்கு நாள்.
இங்க இரு. நீ சொன்னல, நீ கல்யாணம் பண்ண போட்டு போது நாங்க பாத்துக்கோன்னு சொன்னா அச்சுமா அங்கிட்டு சிரிக்குது.
அவர் காலேஜ்
ஏய் நானும் தானே இதுல.
ஆ
ஏய்
சரி அச்சுமா, கை கொடுங்க அச்சுமா. அச்சுமா நம்ம பார்த்துக்கொண்டா அச்சுமா, உனக்கு வந்து சித்திடா அச்சுமா.
நான் சீக்கிரம்
சிரிக்கிறான்.
அச்சுமா அது சித்திடா அச்சுமா. எனக்கு தாண்டா அது முறை
ஐயோ ஐயோ, ஜானை போய் திறக்கணுமா?
ஏ
இங்க பாருங்க.
பைத்தியக்காரன்,
அவன பாரு. ஏ அவன காமி, என்ன பண்றியான்னு. ஏ அவன காமி, அவன் உன்னோட பையன்.
கையில நல்லா ஹோல்ட் பண்ணி.
நமக்கு நமக்கு என்ன
விட்டுக்கு அடிச்சுன்னு வச்சு மூஞ்சி தெரிச்சு போயிடுவேன். பைத்தியக்கார பையன்.
எப்படி கோவம் பாருங்க அம்முக்குட்டி, இவன் இப்படித்தான் என்னை அடிப்பான் எப்பயுமே. என்ன ராமா?
என்ன கலரு?
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேயே ஒரு மாதிரி சோகமான டேயா முடிஞ்சிச்சோ. ப அப்படித்தானே போய்கிட்டு இருக்கு லைஃபே. ஓகே அம்முக்குட்டீஸ், இப்போ கொஞ்சம் மகிக்கு பரவாயில்ல. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க வீடியோ கீழே. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நார்மல் கொஞ்சம் நார்மல் ஆயிருக்கான். டானிக்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பான் அப்படின்னு. லைஃபே ரொம்ப ஒரு மாதிரியாக போர் அடிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்படி போயிடுச்சே அப்படின்ற அளவுக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு லைஃபு. அதுவும் இந்த இயர் ஸ்டார்டிங்கில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு வாரமாக எனக்கு ஒரு வாரம் தான் ஒரு வாரமாக எங்களுக்கு உடல்நிலை ரொம்ப சரியில்லை, மனநிலையும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை. பார்ப்போம், போகிற வரைய போவோம். நம்ம நினைக்கிறது ஒன்று, அதை நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும். நம்ம நினச்சி ஏதாச்சும் பண்ணுறோம், ஆனால் அது வேற வழியில் ஏதாச்சும் ஒன்று ஆயிடுது. ஓ my God. சரி பார்க்கலாம், போகிற வரைய போவோம், அடிச்சு பிடிச்சி போய் பார்ப்போம். ஓகே அம்முக்கு டேஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மகிக்கு இப்போ ரொம்ப நார்மல் ஆகிட்டான். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.